ஒரு நாள் ஒரு மனிதன் தோட்டத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தான். ஒரு மரக்கிளையில் ஒரு சிறிய கூட்டி கொக்குன் தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் உள்ளே ஒரு சித்திரவதை பட்டாம்பூச்சி வெளியே வருவதற்கு போராடிக் கொண்டிருந்தது. அது மிகுந்த உழைப்புடன் வலைப்பற்றை தள்ளி கொண்டு வர முயன்று கொண்டிருந்தது. ஆனால் அந்த துளை மிகவும் சிறியது. அந்த மனிதன் அதை கவனமாக பார்த்து மிகுந்த கருணை அடைந்தான். ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? நான் இதற்கு உதவ வேண்டும் என்று நினைத்தான். அவன் ஒரு சிறிய கத்தரிக்கோல் எடுத்து அக்கூட்டியை வெட்டினான். அப்படியே பட்டாம்பூச்சி வெளியே வந்தது. ஆனால் அதன் உடல் பலவீனமாகவும் அதன் சிறகுகள் சுருங்கியவாறும் இருந்தன. மனிதன் காத்திருந்து பார்த்தான். ஆனால் பட்டாம்பூச்சியின் சிறகுகள் பரவவில்லை. அது ஒருபோதும் பறக்க முடியவில்லை. அந்த மனிதன் ஒரு பெரிய உண்மையை புரிந்து கொள்ளவில்லை. அந்த கூட்டியை உடைக்கும் போராட்டமே பட்டாம்பூச்சியின் சிறகுகளை வலுவாக மாற்றும். ஆனால் அந்த போராட்டத்தை அவன் எடுத்தெறிந்ததால் பட்டாம்பூச்சி வாழ்வில் பறக்க முடியாததாக மாறிவிட்டது. போதனை: வாழ்க்கையில் சிரமங்கள் முக்கியம். சுருக்கு வழிகளை தேடாதீர்கள். உங்கள் போராட்டங்களே உங்களை பலப்படுத்தும்.